TubeTamil வணக்கம். ரஷ்யாவினுடைய படைகள் சிரியாவில் இருக்கின்ற ஹமீமிம் படைத்தளத்தில் சிக்கப்பட்டது தெரிந்தது. இப்பொழுது பெட்டிகளை கட்டிக்கொண்டு புறப்படுவதற்கு ரஷ்ய படைகள் காத்திருக்கின்றன. அங்கிருக்கும் போர் விமானங்கள், போர் ஹெலிகாப்டர்கள் இவைகளை என்ன செய்வது, ரஷ்யாவினுடைய டேங்கிகளை என்ன செய்வது தெரியாத ஒரு திக்குமுக்காடும் நிலையாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தை இன்று காலை தாள பறந்து படமெடுக்கின்ற ட்ரோன்களினுடைய புகைப்படங்கள், காணொளிகளின் மூலமாக சர்வதேச ஊடகங்கள் ஆய்வு செய்து நிபுணர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த கருத்துக்களானது ரஷ்யாவினுடைய வீழ்ச்சியின் அடையாளமாக இருக்கின்றது. சற்று முன்னர் ரஷ்யாவினுடைய அன்டனோ A2 என்கின்ற பிரம்மாண்டமான விமானம் பலரை ஏற்றி சென்றிருக்கின்றது, பொருட்களையும் கொண்டு சென்றிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் கூறுகின்ற பொழுது, இது குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம், HTS அமைப்புடன் விரிவாக பேசுகின்றோம் ரஷ்யா வெளியேறுவது தொடர்பாக. ஆனால் அடிப்படை பிரச்சனை என்னவென்றால், சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டுடன் சேர்ந்து மிக பெரும் போர்க்குற்றங்களை ரஷ்யா சிரியாவில் இழைத்திருக்கின்றது. பெருந்தொகையான அப்பாவி மக்களை குண்டு வீசி கொன்று தள்ளி இருக்கின்றது. சிறு பிள்ளைகள், பெண்கள், முதியோர் உட்பட எந்தவித பேதமும் பார்க்காமல் வீசப்பட்ட காப்பட் குண்டுகளுக்கு ரஷ்யா பதில் சொல்ல வேண்டி இருக்கின்றது. எனவே HTS அமைப்பு ரஷ்யாவை உடனடியாக இங்கிருந்து வெளியேறி சென்று சுதந்திரமாக ஆசாட் போல நடமாட விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ரஷ்யாவுடன் செய்யப்படுகின்ற ஒப்பந்தத்தில் முதலாவது ரஷ்ய படைகள் அப்படியே வெளியேற வேண்டுமாக இருந்தால் மறுபடியும் சிரியா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்கின்ற நிபந்தனையும், தாக்குதலை தூண்டக்கூடாது என்கின்ற ஒரு நிபந்தனையும் இந்த பேச்சுக்களில் அமைந்திருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. இன்று காலை வெளியாகி இருக்கின்ற பைனான்சியல் டைம்ஸ் கூறுகின்ற பொழுது, மிச்சேல் ஹோப்மேன் சர்வதேச அமைதிக்கான கற்கை ரஷ்யாவினுடைய இந்த நடவடிக்கை ஆனது ஆட்டம் முடிந்தது, முற்றாக வெளியேறுவதற்கான சிக்னல் என்று கூறுகின்றார். ஆனால் 100க்கு 100% சொல்ல முடியாது. உடன்பாடு சாத்தியமில்லாவிட்டால் ரஷ்யா என்ன செய்யும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ரஷ்யாவினுடைய இந்த விமானப்படை தளமும் கூடவே இருக்கின்ற சிரியாவில் இருக்கின்ற கடல் படை தளமாகிய டார்டஸும் ரஷ்யாவிற்கு மிக மிக முக்கியமானவை. இந்த இரண்டு இடத்திலும் நிலைபேறு பெற்றுத்தான் ரஷ்யாவினுடைய படைகள் மத்திய கிழக்கை நிர்வாகம் செய்து வந்தன. இந்த நிர்வாகத்தின் இரண்டு கால்களாக இவை இருக்கின்றன. இந்த இரண்டு கால்களும் முறிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவினால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது என்பது அவருடைய மதிப்பீடாகும். இதில் இருந்து ரஷ்யா எப்படி தப்பி பிழைத்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளப் போகின்றது என்பதற்கு கடைசி சில சந்தர்ப்பங்களே இருக்கின்றன. கடைசியாக வெளியாகி இருக்கின்ற ட்ரோன்களினுடைய புகைப்படத்தின்படி அங்கிருப்பவர்கள் பெட்டிகளுடன் வெளியேற காத்திருக்கின்றார்கள். மிக மிக அருகாக நின்று சுட்டு வீழ்த்துவதற்கு யாரும் இல்லாத நிலையில் இந்த புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
இது உலக ஊடகங்களில் பரவி கொண்டிருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் சர்வாதிகாரி ஆசாட் தப்பி ஓடிவிட்டார். ஆனால் அவரை காப்பாற்ற போன ரஷ்யர்கள் இப்பொழுது படைத்தளங்களில் மாட்டிக்கொண்டார்கள். இன்று காலை சிலர் தப்பி சென்றிருக்கின்றார்கள். அன்டோனோ விமானம் மூலமாக தொடர்ந்து வந்து இறங்குமா, காப்பாற்ற முடியுமா, தாக்குதல் நடக்குமா என்பது தெரியவில்லை. அதேபோல இந்த இடத்தில் கடுமையான கோபம் ரஷ்யா மீது இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிரியாவினுடைய ஆசாட் படை குழுவினர் சிரியாவிலிருந்து தப்பி ஓடுவதற்கு ஒரு சில மணி நேரங்கள் முன்னதாக தங்களுக்கு எதிராக தங்களுடைய அதிகாரத்தை வீழ்த்துவதற்காக யாரெல்லாம் வேலை செய்தார்களோ அவர்களில் சிறை கைதிகளாக பிடித்து வைத்திருந்தவர்களில் 40 பேர் வரை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்து கொன்று சிரியாவில் இருக்கும் இருண்ட வைத்தியசாலை ஒன்றில் போட்டு சென்றிருக்கின்றார்கள். இதேவேளை மேலும் பலர் முக்கியமான நிலத்தடி சுரங்க சிறை கொட்டடிகளில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை மீட்காவிட்டால் இவர்கள் சடலங்களாகத்தான் மீட்கப்பட வேண்டி வரும். இறந்து கிடக்கின்ற 40 சடலங்களில் ஒன்று மேசன் அல் ஹெமெடா என்பவர். இவர் சிரிய அதிபருக்கு எதிராக மனித உரிமைகளுக்காக போராடியவர். அவர் வீசிய நச்சு குண்டுகளுக்கு எதிராக போராடியவர். அவருடைய படைகள் நடத்திய கொத்து குண்டு தாக்குதலுக்கு எதிராக போராடியவர். அதன் பின்னர் 2014ஆம் ஆண்டு இவர் ஐரோப்பாவிற்கு சென்று 6 வருடங்களின் பின்னர் சிரியா வந்த பொழுது கைது செய்து காணாமல் ஆக்கப்பட்டார். இப்பொழுது இவருடைய உடலம் வைத்தியசாலையில் கிடக்கின்றது. அவருடைய குடும்பத்தினர் மரணத்தை உறுதி செய்திருக்கின்றார்கள். இதுதான் சிரிய அதிபர் ஆசாட் ரெஜிமினுடைய நயவஞ்சக செயல்களுக்கு உதாரணமாகும். இவர்களுக்கு உதவி செய்த ரஷ்யர்கள் இங்கிருந்து அமைதியாக தப்பி போக முடியுமா என்பதுதான் அடுத்த கேள்வி. ரஷ்யாவினுடைய படை முகாம்கள் இப்பொழுது சுற்றி வளைப்பில் இருக்கின்றன. 7500 ரஷ்ய படைகள் சுற்றி வளைப்பிற்குள் மாட்டுப்பட்டும் இருக்கின்றார்கள். ஆசாட்டும் அவருடைய குடும்பத்தினரும் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாக இவர்கள் தீர்த்து கட்டப்பட்டிருக்கின்றார்கள் என்று உடல்கள் மீது நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனை கூறுகின்றது. கொல்லப்பட்ட இவர்களுடைய உடலங்கள் அடிகாயங்களுடன் கிடப்பது ஊடகங்களில் புகைப்படங்கள் பரவி கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட அலெக்சாய் நவால்னிக்கு அங்கிருக்கும் சிறை கொட்டடியில் என்ன நடைபெற்றதோ அதுதான் இவருக்கும் நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது வைத்தியசாலையில் இருந்து உடலங்கள் அப்புறப்படுத்தப்படுகின்றன. ஆனால் சிறைக்குள் நடக்கின்ற இத்தகைய செயல்கள் மனிதன் என்பவன் உண்மையில் மனிதன் தானா என்ற கேள்வியை எழுப்புவதாகவும் இருக்கின்றது. கண்ணன் பிறந்ததும் சிறைச்சாலை, காந்தி இருந்ததும் சிறைச்சாலை, சிறைச்சாலை ஒரு கலைக்கூடம் என்று தமிழ் திரைப்பட பாடல் உண்டு. அந்த பாடலை இப்பொழுது இதனுடன் ஒப்பிட்டு பார்த்தால் சிறைச்சாலை என்பது கலைக்கூடமா என்று அந்த கவிஞரை பார்த்து கேள்வி கேட்கவும், கண்ணனையும் காந்தியையும் அடைத்து வைத்திருந்த சிறைச்சாலைகளுக்கும் இதற்கும் இடையே எத்தனை வேறுபாடுகள் இருக்கின்றது என்பதையும் எளிதாக உய்த்துணர முடிகின்றது. அதேவேளை ரஷ்யர்களுக்கு எதிராக ரஷ்யர்களுடைய எதிரிகளும் சாதாரணமானவர்கள் அல்ல. ரஷ்யாவுடைய மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவரும் ரஷ்யாவினுடைய ஏவுகணை கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு காரணமாகவும் இருந்த மிகச்சிறந்த விஞ்ஞானி உக்ரைனினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவிற்கு அருகாமையில் ஒரு காட்டு பூங்கா பகுதியில் இவருடைய உடலம் கிடக்கின்றது. இதை RBC செய்தி ஸ்தாபனம், உக்ரைனுடைய பிராவ்டா என்பன உறுதி செய்கின்றன. இந்த நிலையில் உக்ரைன் தொடர்ந்து போரை நடத்தலாம் என அமெரிக்கா 3.5 பில்லியன் டாலர்களை அவசரமாக அனுப்பியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வருவதற்கு முன்னதாக இந்த அனுப்புகை இடம்பெற்றிருக்கின்றது. அதை தொடர்ந்து 988 மில்லியன் டாலர்கள் அனுப்பப்பட இருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு அமெரிக்காவினால் 62 பில்லியன் டாலர்கள் உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் இந்த போர்க்களங்களில் அமெரிக்காவினுடைய பணிகளை உலகம் பூராவும் செய்து கொண்டும் இருக்கின்றது. ஏறத்தாழ இஸ்ரேலை போல இன்னொரு நாடாக உக்ரைன் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உக்ரைனினுடைய நடவடிக்கைகளாக இருக்கின்றது. இஸ்ரேல் செய்கின்ற அதே தொழில்நுட்பத்தை உக்ரைனும் செய்து சிறிய போர்க்களத்தில் உக்ரைனினுடைய படைப்பிரிவு நின்றது. அதுபோல சூடானில் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைன் போரிட்டுக் கொண்டும் இருக்கின்றது. இவை சிந்திக்கப்பட வேண்டிய ஒப்புவமைகளாக இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்தால் உதவிகள் குறைக்கப்படும் என்பதனால் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த செய்திகள் அனைத்தும் இன்று காலை வெளியாகி இருக்கின்ற Financial Times, Wall Street Journal, Jyllands Posten, Berlingske Tidende ஆகிய பத்திரிகைகளில் வெளியாகிய செய்திகளினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.